காய்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி வீட்லேயே வந்து ஹென்னா ரெடி பண்ண போகிறோம். அதாவது மருதாணி லீஃப் இல்லாமல் ஒரு இந்த ஜீரகம், சோம்பு இதை வச்சு ஒரு லிக்விட் ரெடி பண்ணி வெல்லம் போட்டு அதுதான் வந்து நம்ம மருதாணியை இட்டுக்க போகிறோம். நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் வந்து நமக்கு மருதாணி லீஃப் கிடைக்கல, கோன் வைக்க பிடிக்கலங்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன வயசில் அக்காலாம் பண்ணுவாங்க. ஸோ நான் தெரிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இது ஒரு சின்ன இட்லி பானை என்னோடது. இதில் என்னென்னா நான் அந்த இட்லிலாம் வச்சுட்டு அடி பிடிச்சதுனால பிளாக்காக மாறிடுது. ஸோ இதில் வந்து ரவுண்டாக அந்த ஜீரகமும் சோம்பும் போட்டுன்ட்டோம். அதுக்கப்புறம் வெல்லம், ஜீரகம் சோம்பு நான் வந்து நல்லா ஒரு 1.5 1.5 ஸ்பூன் தான் போட்டேன். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு தான் போடுறேன். இந்த மாதிரி போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு பாத்திரம் வைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம அந்த சுற்றி அதெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கிண்ணி வச்சிட்டோன்னா இதுக்குள்ளே வந்து தண்ணி கலெக்ட் ஆகும். இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணி ஒரு பவுல் வச்சு அது மேலே வந்து நம்ம வாட்டர் வைக்க போகிறோம். அப்போ இது எவாப்ரேட் ஆகும்பொழுது இதை வச்சு ஹீட் பண்ணும்போது எவாப்ரேட் ஆகிட்டு இதுக்குள்ளே வந்து ஒரு ப்ரௌன் கலர் வாட்டர் கலெக்ட் ஆகும். அதை தான் நம்ம வந்து மருதாணியாக இட்டுக்க போகிறோம். இப்போ வந்து நான் தண்ணி எடுத்துட்டேன் ஒரு பவுலில். இதை வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சுட்டு நம்ம இதை ஹீட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து இப்போ அடியில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே விடலை, அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த ஜீரகம், சோம்பு, வெல்லம் வெறும் கிண்ணம் இதை வச்சுட்டு சூப்பராக இருக்கும். இது ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த மெஹந்தி. இது கைக்கு இட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு நான் இதை பண்ணி எவ்வளோ வாட்டர் கலெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ரெடி ஆகட்டும். நம்ம வந்து இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். ஃபுல்லாக அந்த எவாப்ரேஷன் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் பொறுமையாக நம்ம வந்து ஹோல்டர் வச்சு எடுக்கும்போது அதில் தண்ணி வந்து கலெக்ட் ஆகிருக்கும். அதில் கொஞ்சமாக வந்து குங்குமம் வந்து கலந்துட்டு நம்ம வந்து இட்டுக்க வேண்டியதான். ஸோ கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலர் வாட்டர் சூப்பராக. இது வாசனை வந்து அடி பிடிக்கும் நல்லா. ஏன்னா நம்ம பாட்டமில் வந்து வெறும் அந்த திங்ஸை மட்டும்தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். நானே பயந்துட்டு சீக்கிரம் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இது இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். இந்த வாட்டரில் குங்குமம் மிக்ஸ் பண்ணி அத்வைத் கையில் வச்சு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இன்றைக்கி ஆவணி அவிட்டம் வேறல்ல. கைஸ், இப்போ நம்மளோட மெஹந்தி வாட்டர் வந்து எடுத்துட்டோம். இதில் வந்து தாழம்பூ குங்குமம் வந்து கொஞ்சம் கலக்க போகிறோம். நல்ல இந்த மெரூன் கலர் தான் இருக்குது என்கிட்ட. ஆக்சுவலாக ஒரு ரெட் கலர் மாதிரி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இரு அது இரு வரேன், அது இரு இரு இரு. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணு.
கீழே கொட்டிடாமல்.
நல்லா திக்காக இருக்குது. இப்போ குங்குமம் போட்ட உடனே
ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் இல்லையா?
திக்காக இருக்குது. ஆமாம்
இது எதுக்குன்னா அந்த திக்காக இருந்தால் நமக்கு வந்து ஒரு வைக்கிற அந்த இது தெரியும், டிசைன் தெரியும். இல்லைன்னா நமக்கு வந்து தண்ணியாக இருந்ததுன்னா பிடிக்குமோ பிடிக்காதோ அப்படின்ற ஒரு டவுட் வந்துடும். நிறைய போட்டோம்,
ஆமாம்,
இனிமேல் வாட்டரும் இல்லை, இதை வச்சு தான் போடணும்.
கம்மியாக தான் இருக்குது.
இப்போ நம்ம வந்து அத்வைத் கையில் வந்து போட்டுக்கலாம்.
ஆமாம்,
தண்ணி நிறைய,
இது சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ ரியல் மெஹந்தியை விட கொஞ்சம் சீக்கிரமாக இது காஞ்சிரும்.
குங்குமத்தை நிறைய போட்டேன் நான்.
ஆமாம், அதனால கொஞ்சம் திக்காக இருக்கு.
ஆக்சுவலாக குங்குமம் இவ்வளோ போட வேண்டாம், நாங்கள் நிறையா போட்டுட்டோம். நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க.
ஆமாம், நாங்கள் இது வரைக்கும் பண்ணது கிடையாது, இப்போ தான் ட்ரை பண்ணுறோம். அதனால எங்களுக்கு தெரியுது.
காமிக்கானா ஃபுல்லாக திக்கானதுனால இந்த மாதிரி நாங்கள் வந்து டிசைன் சூஸ் பண்ணிட்டோம்.
ஓகே. ஆமாம், இதில் ஒரு வாசனை வருது, அது வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்கல.
நல்லா தானே இருக்கு வெள்ளத்தோட வாசனை.
வெள்ளமா
காமி.
பாருங்க.
சரி, இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் காய வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அத்வைத் காமிப்பான்.
ஆமாம்.
காமி ஒழுங்கா.
ஸோ காய்ஸ், நம்ம இப்போ நார்மலாக நம்மளுக்கு போடுற மருதாணி மாதிரி தான் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு. நான் உடனே வாஷ் பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ ரெட்டாக வந்தால் பிடிக்காது. என் அம்மா
காய்ஸ் அத்வைத் சீக்கிரமே வாஷ் பண்ணிட்டான். ஒரு 2 மினிட்ஸ் கூட வச்சிருக்கல. அந்த வைக்கிற நேரம்தான் நான் அந்த இட்டு விட்டேன் இல்லையா, உடனே ஒரு 2 நிமிஷம் தான் இருந்தான். 2 நிமிஷம் கூட இல்லை, உடனே அவன் வாஷ் பண்ணிட்டான் டிவி பார்க்க போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு நான் வந்து இட்டுன்னு இருக்கேன். ஆக்சுவலாக இவ்வளோ தண்ணி இவ்வளோ குங்குமம் போட வேண்டாம், கம்மியாக போட்டால் கொஞ்சம் தின்னாக இருக்கும், அந்த லிக்விடாக இருக்கும் இல்லையா, அது வந்து நமக்கு டிசைன் வைக்க ஈஸியாக இருக்கும். நான் ரொம்ப குங்குமம் போட்டதுனால இந்த மாதிரி இட்டுன்ட்டேன், நார்மல் மருதாணி மாதிரி. பட் நம்ம ரியலாக இருக்கிற மருதாணி இருக்கு இல்லையா, ஹென்னாவோட மெடிசினல் பெனிஃபிட்ஸ் வந்து இதில் இருக்காது. அது வந்து மெடிசினல் பெனிஃபிட்ஸ்க்காக தான் நம்ம வைக்கிறோம், உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி. பட் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெடி ஆகும்போது இந்த மாதிரி வந்து ஒரு மங்களகரமாக மருதாணி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம், லீவ்ஸ் கிடைக்காத போது. இந்த நான் இட்டு விடும்போதே இப்படி சிவந்துடுத்து பாருங்கள் என் கை. அவனுக்கு நான் கையில் தானே இட்டு விட்டேன், பட்ஸ் இல்லாமல். அப்போ வந்து இந்த மாதிரி கலர் வந்துடுது. ஸோ ரியல் கலரே மருதாணி கலர் வந்ததுனால நமக்கு வந்து இது ரெடி பண்ண ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு இதை வச்சுட்டு ஒரு நான் இப்போ வச்சு ஒரு 2 நிமிஷம்தான் ஆகுது. ஸோ இது அதுக்குள்ளே கலர் வர ஆரம்பிச்சுடுது. ஸோ மேக்ஸ் டு மேக்ஸ் நமக்கு ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து ஒரு மருதாணி மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்க முடியும். ப்ளஸ் இது வந்து நம்ம கெமிக்கல் எதுவுமே போடல. கிச்சனில் இருக்க வெல்லம், சோம்பு, ஜீரகம் இது மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம். இதை மட்டுமே வச்சு நம்ம வந்து ஸோ அதனால் நமக்கு ஸ்கின் ஏதாவது இரிட்டேட் பண்ணுமோ அப்படின்னு வந்து நமக்கு பயப்பட தேவையில்ல. குங்குமமும் வந்து நான் தாழம்பூ குங்குமம் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அந்த குங்குமத்தில் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் ஒன்றும் கையில் இச்சிங்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு கையில் இந்த மாதிரி வந்து மருதாணி இட்டுக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். பட் நார்மலாக ஹென்னா லீவ்ஸ் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ அது எவ்வளோ டைம் எடுத்தாலும் நான் அதை யூஸ் பண்ணுவேன். இப்போ டைம் இல்லைங்கிறதுனால நான் இன்றைக்கி இது யூஸ் பண்ணிட்டேன். நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கைஸ் எவ்வளோ சூப்பராக வந்துடுது பாருங்களேன். என்னாலே நம்ப முடியல. 5 மினிட்ஸ் கூட நான் வச்சுருக்கல. எவ்வளோ அழகாக கலர் கிடச்சிருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு மருதாணி கலரு சூப்பராக வந்துடுது. நான் உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு 5 மினிட்ஸ் கூட வெயிட் பண்ணல. மேக்ஸ் டு மேக்ஸ் ஒரு 2 மினிட்ஸ் 2-3 மினிட்ஸ் தான் இருந்திருப்பேன். 3 மினிட்ஸ் கூட இல்லை. ஸோ அழகாக வந்து கலர் வந்து எடுத்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம எதுக்காவது இந்த மாதிரி ரெடி பண்ணால் வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள் கலரு, மருதாணியோட கலர் மாதிரியே. So thank you so much.